திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கைலாசநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் முன்னூற்றி இருபத்தி ஏழாவது திருப்பதிகம் திருக்கயிலாயம். ரொம்ப அற்புதமான பதி. திருமுறை ஒன்று அறுபத்தி எட்டாவது திருப்பதிகம். ஏன்னா இயற்கையாகவே ஒரு கோவில் அமைஞ்சிருக்குன்னா அது திருக்கயிலாயம் தான். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சுற்றுச்சுவர்கள் எல்லாம் இருக்கும். நந்தி பர்வதம், பெரிய அஷ்ட பர்வதம், அப்படியே நந்தி மாதிரியே முன்னால் பெரிய ஒரு பர்வதம் மலை. அப்படியே திருமேனி பார்த்தீங்கன்னா அப்போ சிவலிங்க வடிவாகவே இருக்கும். அப்படியே அந்த அந்த சிவலிங்க திருமேனி பக்கத்தில் ஒரு ஒன்பது அடி உயரத்தில் ஒரு தனியாக ஒரு கரியன் திருமேனி அப்படியே அருமையாக அப்படி இருப்பாங்க. முன்பெல்லாம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் திருக்கயிலாயம் போகும்போது நம்ம நெருங்கி கிட்ட போகலாம். அந்த பெருமானுடைய அடிவாரம் வரையிலும் போகலாம். ஆறு கிலோமீட்டர் வண்டியிலையும் ஆறு கிலோமீட்டர் நடந்து போனோம்னா பெருமான் திருவடியிலேயே போய் நிற்கலாம். அப்போல்லாம் அங்கே அங்கே போகவே முடியாது, அனுமதியே கிடையாது. இப்போ வந்து நேபாளம் போயிட்டா அங்கேருந்து ஃப்ரெண்ட்ஸ் பிரிட்ஜு கூப்பிட்டு போவோம். ஒரு நாலு மணி நேரம் வண்டியில் போவோம். அங்கே ஒன்று சைனாக்காரன் திபெத்தை பிடிச்சிட்டான். திபெத்து தான் கயிலாயம் இருக்கிற இடம். அங்கே உடனே நம்ம பாஸ்போர்ட்டெல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணி ஆறு நாள் பிரயாணம் பண்ணணும் கைலாயத்துக்கு. ஆறு நாள் தொடர்ந்து அந்த டொயோட்டா வண்டி தான் வச்சுருக்காங்க அவங்க. டொயோட்டாவில் வந்து அப்படியே போனாங்க. அஞ்சு பேர் ஏற்றிக்கிறாங்க. அப்படியே பின்னால் மூணு, முன்னால் ஒருத்தர், டிரைவர் ஒருத்தர், அஞ்சு பேர். ஆறு பகல் போய் அங்கே போய் அங்கே தங்கி ஞாலம்லாம் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கொடைக்கானல் சேர்ந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். எங்கே பார்த்தாலும் அருவி, வண்டியில் போகும்போது நம்ம மேலேயே அருவி விழும். அந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட மலைச்சரிவுகள் அப்படியே இப்படிமா போய் சேர்ந்து அந்த தர்ஷன், அங்கேருந்து தர்ஷன் போனோம்னா அங்கேருந்து அப்படியே ஒரு ஒரு பகல் பொழுதில் போய் கைலாயம் சேர்ந்துடலாம். நல்லா மானசரோவரில் நல்லா குளித்து, மானசரோவரில் குளித்து அப்படி இருக்கும், குளிர் ஐஸ் மாதிரி இருக்கும், ஐஸ் தண்ணி. நல்லா குளித்து பெருமான கைலாயம் பார்த்தோம்னா ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். நல்லா வலம் வர்றது ஐம்பது கிலோமீட்டர் வலம் வரணும். நல்லா வடக்கு முகம் ரொம்ப அற்புதமானது. சொல்லும் தரமாக அது சொல்லவே முடியாது. ஆனந்தத்தை அனுபவிக்கணும். எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கணும் தான் இறைவன் கருணையால். அந்த இடத்துல நம்ம பார்த்தீங்கன்னா மூவர் பாடல் பட்ட பதி எப்படின்னா, நம்முடைய அப்பர் பெருமான் திருவையாறில் கைலாயம் காட்சி கொடுத்துருக்கார். அங்கே வாரணாசி போகும்போது பார்த்தா உன்னோட பார்ப்பேன், இல்லைன்னா என் உடம்பே போன உயிரை போனாலும் பரவாயில்ல இந்த உடலை விட்டுன்னு பெருமான் என்ன பண்ணுறாரு, திருவையாறில் முழுகி எந்திக்கிறார். அங்கே ஒரு குளத்தில், திருவையாறு குளத்தில் எந்திரிச்சு கைலாய காட்சி கொடுக்குறாரு.
சம்பந்த பெருமான் காலத்தில் இருந்தவாறு திருக்கயிலாய காட்சி அங்கிருந்து பாடுறாங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திரு அஞ்சைக்களம் போய் அந்த இடத்துல வெள்ளையானை மீது ஏறி திரு கைலாயை நோக்கி போகும்போது தான் தானினை முன் படைத்தான் அருமையான பதியம் கொடுத்து நமக்கெல்லாம் கைலாயத்தினுடைய பிராப்தத்தை கொடுத்துட்டு சென்றார். இன்றும் இருக்கார் நம்மோட வாழ்ந்துக்கிட்டு. அப்படிப்பட்ட மூவர் தேவாரமும் பாடல் பெற்றதுதான் திருக்கயிலாயம். இப்போ ரொம்ப எளிமையாக நல்லா அது ஒரு டெல்லியிலேருந்து ஒரு இரண்டே நாள் இந்த லிப்பு லேக் அப்படின்ற ஒரு இடம் வரையிலும் ரோடு போட்டாங்க. அங்கேருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் தான். அதில் வந்து ஒரு எண்பது சதவீதம் இந்தியாவை, இருபது சதவீதம் தான் சைனாக்காரன் வச்சுருக்கான். அதனால் எம்பெருமான் கருணையால் விரைவாகவே நல்ல ஒரு மூன்று நாட்கள்லேயே கார்லேயே போயிடலாம். அந்த மாதிரியெல்லாம் ஒரு நிலைக்கு சாமி கருணையால் கொடுத்துருக்காரு. பார்ப்போம், இறைவன் கருணை எதுவோ அது நடக்கும். திருச்சிற்றம்பலம். பொடிகொள் ஒருவர், நல்லா வெள்ளையா திருநீர் பூசி பூசி பொன்னார் மேனியன்னு வெண்மையான நிறமாக தோன்றக்கூடியவர். புலியின் அதலர், அவருடைய புலித்தோலை அறக்கசைத்து இடுப்பிலே கட்டி புரிநூல் திகழ் மார்பில் நல்ல முப்புரி நூல் போட்டிருப்பார். ஒன்பது பிரி போடணும் சுவாமி. அப்படிப்பட்ட நூல் அணிஞ்ச மார்பர். கடிகொள் கொன்றை கலந்த மனம் மிகுந்த கொன்றையும் நீற்றர், நல்ல திருநீற்று பூசி கரைசேர் கண்டத்தர் நஞ்சுண்ட கண்டன். இடிய குரலால் அறியும் மடங்கள் தொடங்கு முனைச்சாரல் கடிய விடைமேல் கொடி ஒன்றுடையார் கைலா கைலை மலையாரே, அண்ணா மலையாரே, அது மாதிரி கைலை மலையாரே. அது என்னன்னா சிங்கங்கள் அரினா சிங்கங்கள்லாம் அந்த இடியினுடைய மேகங்கள் வந்து இடிக்கிற சத்தம் கேட்டுட்டு அப்படியே அந்த என்ன பண்ணுன்னா அப்படியே ஓடி போய் எங்கள் முனைச்சாரல் அந்த சிங்கம் நிலை கட்டு ஓடுமா, எங்கெங்கேயோ ஓடும். அப்படிப்பட்ட இடம் மலைச்சாரல் எப்போதும் விழுந்திருக்கக்கூடிய பெருமானுடைய இடம். கடிய விடை நல்லா விரைந்து ஓடக்கூடிய அந்த நந்தியம்பெருமான் மேலே வந்து ஏறி நந்தி கொடி ஒன்று உடையார் கைலை மலையாரே, கைலாய மலையாருடைய பெருமையை சொல்றார். நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மதியம் ஒரு இரண்டு மூணு மணி தாங்க, அதுக்கப்புறம் அப்படியே மேகமாக மூடி அப்படியே மழை பொழிவு. எங்கேருந்து மேகம் மூடுது, எப்படி மழை பெய்யுதுன்னு யாருக்குமே தெரியாது. விரைவாக அப்படியே பத்தே நிமிஷம் எல்லாமே கிளைமேட் அப்படியே மாறிடும் அந்த சூழல். புரிகொள் சடையர், நல்ல கட்டை சடை உடையவர். அடியார்க்கு எளியர், பெருமான் வந்து ரொம்ப அதை விட எளியார், அடியவர்க்கு எளியர். கிளிசேர் மொழிமங்கை தெரிய உருவில் வைத்துகந்த தேவர் பெருமானார், மகாதேவர் உமையோர் பாகமாக அனைவரும் பார்க்கும்படியாக வைத்தார் கிளிமொழி உடைய உமையை.
பரிய களிற்றை அரவு விழுங்கி மழுங்க இருள் கூர்ந்த கரிய மிடற்றர். பெரிய பாம்பு யானையும் விழுங்கி இருக்கக்கூடிய அந்த அப்படிப்பட்ட இருள் சூழ்ந்த கரியமிடர், கரியமிடர் நஞ்சுண்ட கண்டன். பாருங்க எப்படிப்பட்ட இருள், அப்படிப்பட்ட ஒரு இருளிலே செய்ய மேனி கைலை மலையாரே, சிவந்த மேனியான கைலாய மலை பெருமான். மாவின் உரிவை மங்கை வெறுவ மூடி, மாவின் யானையினுடைய தோலை உரித்து உமை அஞ்சும்படியாக தன் மீது மூடிக்கொண்டு முடிதன் மேல் மேவும் மதியும் நதியும் வைத்த இறைவர். இப்படிப்பட்ட இறைவர் கங்கையையும் நிலவையும் திருச்சடை வைத்த பெருமான். கடல் உண்ணும் அவன் திருவடியை தியானிக்கும் தேவர் தேவர் திரிசூலத்தர் திறங்கள் முகவன் சேர் காவும் பொழிலும் கடுங்கால் சுனை சூழ் கைலை மலையாரே. தேவ தேவர் தேவர்களா மகாதேவர் திரிசூல பாணி திரிசூலம் வைத்திருக்கிற பெருமான். அப்படி குரங்குகள், இந்த முகவன்னா குரங்குகள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக இருக்கும். காடும் பொழிலும் எல்லாமே சுனைகளும் அப்படியே நீர் தண்ணி நீர்நிலைகளும் இருக்கக்கூடிய சூழ்ந்த கைலை மலையாரே. முன்னீர் சூழ்ந்த நஞ்சம் உண்ட முதல்வர், கடலில் இருக்கக்கூடிய நஞ்சை உண்டவர் கடையும் போது மதனம் தன் தென்னீர் உருவமளிய திருக்கண் சிவந்த நுதலினார். நெற்றிக்கண்ணுடைய பெருமான் மன்மதனை அப்படி கண் திறந்த நிமிடத்திலே எரித்தார். மண்ணீர் மடுவும் படு கல்லறையின், இது என்னன்னா இந்த சூரியக்கலை சந்திரக்கலையை முறையா யார் பயன்படுத்துறாங்களோ அவங்களுக்கு நெற்றிக்கண்ணான அக்னிக்கலை வேலை செய்யும். அக்னிக்கலையை வைத்து இந்த பிறவியை, பிறவிங்கிற பிணியை நாம சுடுவதற்கு நமக்கு சுவாமி வந்து சில அருமையான சில கரணங்கள் எல்லாம் கொடுத்துருக்காரு. நம்ம அதை பயன்படுத்தலை. நமக்கு எல்லா புத்தகங்களும் படிக்க கொடுத்துருக்காரு. நம்ம புத்தகத்தையே படிக்காம நீ தான் பாஸ் பண்ணணும், பாஸ் போடணும், பாஸ் போடணும் எல்லாமே கொடுத்துருக்காரு. நமக்கு வழிதூர தெரியல, அது படிக்கணுங்கிற ஆர்வமின்மை. தன்னை அறியாது தானே கெடுகின்றான் திருமூலர். மண்ணீர் மடுவும் நல நிலைத்த மடுக்கள் நீர் நிறைந்த படு கல்லறையின் உழுவை சினம் கொண்டு கல்நீர் வரைமேல் இறைமுன் தேடும் கைலை மலையாரே. இந்த உழுவைனா புலி, அது பயங்கரமான பசி ஏற்படுமா. எடுத்து அப்படியே அந்த எல்லாம் அந்த கல் நீர் வரைமேல்னா அந்த ஒரே அடிக்கிற தண்ணி எடுத்து இந்த மலையில போய் தப்பு தப்புன்னு தெரிக்குமா. அப்படியே இந்த இறை தேடும், பசியில இறையை தேடுமா. கோபத்துல இந்த மலை மேலே அடிக்கக்கூடிய அப்படிப்பட்ட சூழ் சூளை சூழல் சூழ்ந்த கைலை மலையாரே. ஒன்றும் பலவுமாய் வேடத்து ஒருவர் ஏகன் அநேகன், ஒன்றாய் பலவாய் உயிர்க்குயிராய் பல பல வேடம் ஆகும். ஆனா ஒருவன் என்னும் ஒருவன் அவன் சிவபெருமான். அதான் அவன்னா ஏகன்.
கடல் சேர்வார், அவங்க திருவடியை தியானிப்பார். நன்று நினைந்து நாடற்கு உரியார் கூடி திரண்டு எங்கும் தென்று இருளில் திகைத்த கரி தஞ்சாரல் நெறி ஓடி கன்றும் பிடியும் அடிவாரம் சேர் கைலாய் கைலை மலையாரே. நல்லா ஆண் யானைகள் வந்து அப்படியே இருளில் வந்து தன் பெண் யானையும் குட்டி யானையும் விட்டுடும் குழந்தையும். அது தேடி தேடி அலைஞ்சு பார்த்தா இந்த குட்டியும் பெண்ணும் ஒன்றாக பெண் யானையும் இருக்குமா, அப்படி வந்து சேர்ந்து மகிழுமா. அப்படிப்பட்ட ஒரு இதுலேயும் நிறைய தத்துவங்கள் இருக்குது. இந்த ஆண் யானைனா என்னது, பெண் யானையும் குட்டியும்னா என்னது, அது ரெண்டு மட்டும் சேர்ந்துருக்கு. ஆனால் இது மட்டும் எப்படி பிரிஞ்சது, பிரிண்டு எப்படி சேர்ந்தது, இந்த இடத்துல அப்படி சிந்திச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தத்துவம் விளங்கும். ஏன்னா இது நம்ம எல்லாமே தன் கருத்து அளவில் நம்ம சொல்லும்போது விட அவரவர் இதில் என்ன கருத்து இருக்குன்னு சிந்திச்சிங்கன்னு சொன்னால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட நிலை நன்று நினைந்து நாடற்கு உரியர் அப்படி திரண்டு எங்கும் பெருமான் எப்பயுமே நாடுவதற்கு நன்று நினைந்து அவனை நினைச்சு நினைச்சு நாடுவதற்கு ரொம்ப இனிமையான பேரின்பத்தை கொடுக்கக்கூடிய பெருமான் அவர் தியானம் செய்தவருக்கு. தாதார் கொன்றை, அந்த மகரந்த தூள் நிறைந்த கொன்றை தயங்கும் முடியார் திருமுடியில் வைத்திருப்பார். முயங்கு மடவாளை போதார் பாகம் ஆக வைத்த புனிதர். நல்லா அந்த உமையை ஒரு பாகம் மெல்லிய ஒரு பாகத்தில் இடவாகம் வைத்த பெருமான் புனிதன். பனிமல்கும் மூதார் உலகில் முனிவர் உடனாய் அறம் நான்கு அருள் செய்த காதார் குலையார். காதிலே குலை போட்டிருப்பார். நான்கு வேதங்களையும் ஆரங்கத்தையும் சனகாதி முனிவர்களுக்கு அருள் செய்த பெருமான். வேத திரளல், வேதமெல்லாம் திரண்டு இருக்கக்கூடிய ஒப்பற்ற பெருமான். வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியன் கைலை மலையாரே. தொடுத்தார், அப்படி என்ன பண்றார், எடுத்தார். புறம் மூன்று எரிய முப்புறம் எரிய சிலை மேல் அறிவொன் பகழியால், அப்படியே ஓர் அம்பினாலே மேருவில்லை சிலையாக அம்ப வைத்து அப்படியே எரி எரிச்சுட்டார். எடுத்தான் திறந்தோல் முடிகள் பத்தும் இடிய விரல் வைத்தார். ஒரு விரலாலே ராவணனுடைய முடி பத்தும் எடுத்தார். கொடுத்தார் படைகள். அவருக்கு வந்து சந்திரகாந்த வாள்லாம் கொடுக்கிறார் ராவணனுக்கு அப்படி பக்திக்கு. கொண்டார் ஆள குறுகி வரும் கூற்றை கடுத்து ஆங்கு அவனை காலால் உதைத்தார் கைலை மலையாரே. மார்கண்டேயனை அழிக்க வந்தார் யமனு. அப்ப என்ன பண்றாரு அவர் யமன் இறந்துட்டார். அடியார் கொண்டுனா அப்பா உதைத்தார் அந்த கூற்றுவனை. ஊனா பலி கொண்டு உலகில் ஏற்றார். பிச்சேற்றி உலகெங்கும் சுத்தி திரிவார். இலகு மணி நாகம் பூணான் ஆரம் ஆக பூண்டார். நல்லா செயின் மாதிரி எது போட்டுக்காரு, பாம்பு தான் அவருக்கு செயின். நல்லா மணி நாகம், நாகம் உமிழும் நாகத்தை புகழும் இருவர் பேணா ஓடி தேட எங்கும் பிறங்கு எரியாகி காணா வண்ணம் உயர்ந்தார் போலும் கைலை மலையாரே. இருவர் பிரம்மனும் திருமாலும் அப்படி தேடுறாங்க. நான் காண்பேன்னா முடியுமா? முடியவே இல்லை. அடிமுடி காணாத அண்ணாமலையாக ஒளிப்பிழம்பாக சுவாமி காண முடியாத வண்ணம் நிற்க உயர்ந்து நிற்கார் போலும் கைலை மலையார். அப்படிப்பட்ட பெருமான் கைலாய மலையார். விருது பகரும் வெஞ்சொல் சமணர். இதுல பாத்தீங்கன்னா தர்மசேனன் என்னென்ன பட்டமெல்லாம் சொல்லுவான், அரசியல்வாதி மாதிரியே அரசியல் மாதிரியே பக்தி பக்தி செலுத்துவாங்க. நாங்கள் வந்து இது இப்படி இருக்கோம், அந்த ஏரியா இந்த ஏரியான்ட்டு பாருங்க, எல்லாருக்கும் பட்டம் கொடுத்தே அவன் கவுத்திட்டான். நம்ம பார்த்தீங்கன்னா உண்மையிலே இந்த பட்டத்துக்காக போகிறவங்க கதியெல்லாம் என்ன ஆகுதுங்கிறது சொல்லிட்டாரு சமணர்கள். அதனால நமக்கு என் நமக்குன்னு ஒரு பட்டம் இருக்குது, அது யார் கொடுக்கணும்? சிவபெருமான். அவன் சிவபெருமானுடைய திருவடி தான் நமக்கு பட்டமளிப்பு விழா. நமக்கு வேற ஒன்றுமே இல்லை. நம்ம படிக்கிறது சிவபெருமான் யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம். நமக்கு பட்டம் கொடுக்க போகிறது யாரு? சிவபெருமான். இவதான் தெளிவாக இருந்துக்கணும். நமக்கு ஒருத்தரும் பட்டம் கொடுக்க வேண்டாம். அப்படி கொடுத்தானே என் காலில் நமஸ்காரம் பண்ணி என்னை விட்டுடுங்கப்பா, எனக்கு பட்டம் கொடுக்கறத விட அந்த காசுக்கு நீ ஏதாவது ஒரு கோயிலுக்கு, ஒரு பாலடைஞ்ச கோயிலுக்கு திருப்பணி செய்யணும். இந்த மாதிரி ஒரு சைவ உலகம் வந்துருச்சுன்னா அப்போதாங்க நமக்கு நாமளே மாலையை போட்டுக்கிட்டு சால்வையை போட்டு ஒருத்தன் ஒருத்தன் பாராட்டு விழா வச்சுக்கிட்டு பல லட்சக்கணக்கான ரூபா செலவு பண்ணுறான். ஒரு புத்தகம் எழுதுறதுக்கு ஒரு பெரிய விழா எடுக்கிறான். அந்த கொடுமையை ஏன் கேட்குறீங்க? அதுக்கு ஒரு சத்திரத்தை பிடிச்சி அந்த புத்தகத்தை அந்த செலவுக்கு அந்த விலையை குறைச்சி மக்களுக்கு கொடுக்கலாமே. அவன் பாருங்க இலவசமாக புத்தகம் கொடுத்து ஆளை பிடிக்கிறானே, இவன் ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறானே. மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். சைவம் வர்றது பெருசு இல்லை. சிவம் எப்படி தன்னை வெளிப்படுத்தாது பணி செய்தோ அது போல பெருந்தொண்டு ஆட்டணும். யார் செய்யறாங்கன்னு தெரியக்கூடாது, சூடே இல்லாமல் போயிடணும். பெரியவங்களாம் அப்படிதான் இருந்தாங்க. நாயன்மார்கள் நம்ம நல்லா படித்தோம்னு சொன்னால் தெரியும். ஒரே பேனரு, என்ன செய்துட்டோம், படித்ததை நாம் சொல்கிறோம். அது ஒரு ஒரு பெரிய விஷயமா போட்டு அதுக்கு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செலவு பண்ணிக்கிட்டு எவ்வளோ கோவில் பழுதடைஞ்சிருக்கு, எவ்வளோ பேருக்கு ஞானங்களை கொண்டு செலுத்தணும். அதுக்காக எளிய விலையில் புத்தகம் கொடுக்கணும். அவங்கள படிக்க வைக்கிறதுக்கு ஒதுவா மூர்த்திகளை அமைக்கணும். அவர்களுக்கு சொற்பொழி சொல் அப்படியே பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமாக ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக ஒவ்வொரு மாவட்டமாக ஒவ்வொரு தாலுக்கா ஒரு குக்கிராமமாக அப்படி சைவத்தை கொண்டு வரணும், வளர்க்கணும். சும்மா இல்லை விஷயம். ஏதோ ஒரு உட்கார்ந்த இடத்துல ஒரு ஒலிபெருக்கி வச்சு பேசிட்டு அப்படியே திரும்பி போகிறதில்லை, அதில் ஒரு பயனும் இல்லை. முடிஞ்ச வரலும் ஒவ்வொரு உயிரும் தன்னால் செய்யக்கூடியது அது வந்து எப்படின்னா கல்லில் எழுதுன எழுத்து போல பதியணும். இந்த உலகத்தில் செய்துட்டு போகிறது பதியணும்.
சும்மா ஏதோ வந்தோம் அப்படின்னு போகக்கூடாது. எனக்கு சுவாமி வந்து நமக்கு இட்ட பணியை நம்ம செய்தே ஆகணும். நம் தந்தை அல்லவா, நம் தந்தையினுடைய பெருமை சொல்லணும் அல்லவா. ஏன்னா நம் பெருமைக்காக இந்த வாழ்க்கை வாழ்றவங்க எல்லாமே பட்டம்ங்கிறது ஒன்றுமே இல்லை. அது அவன் அழிவுறதோடு அவனுடைய பட்டமும் அழிஞ்சு போயிடும். அழியாத பேரின்பம் தரக்கூடிய பெருமானுடைய உள்ளத்தில் இடம்பெறதை விட ஒரு பட்டம் ஒன்று இருக்கா? இறைவனை விரும்புறது பெருசு இல்லை, இறைவன் விரும்பும்படி வாழ்றது தான் பெருசு. அவர் எப்படி இருக்காருன்னு அவரையே நம்ம பார்க்கணும். அவர் எப்படி எப்படிலாம் பண்றாரு, எவ்வளோ அடி அடித்தொண்டு செய்கிறாரு சாமி, ஒன்றுமே செய்யலையே சாமி. அப்போ எப்படி அவரோட திருவடி அடைய முடியும்? வாய்ப்பே இல்லை. எண்ணெயும் தண்ணியும் சேரவே சேராது. எப்போ சிவமாம் தன்மை பெறுதோ அந்த உயிர் அப்போதுதான் அது தகுதியுடையதாகுது. அது போய் சாமிகிட்ட கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. முக்தி தன்மை ஒன்றாயிடும் போது அது தானா அலங்கினம் நடந்துரும். அதான் ரகசியமான ஒரு உண்மை. விருது பகரும் வெஞ்சொல் சமணர் வஞ்ச சாக்கியர் பொருது பகரும் மொழியை கொள்ளார். சாமி எடுத்துக்கவே மாட்டார் அந்த கொடிய சொல்கள் பேசக்கூடிய வஞ்சகமான பௌத்தர்கள் எடுத்து. புகழ்வார்க்கு அணியராய் பெருமானே என்று போற்றி வழிபடக்கூடியவருக்கு நெருங்கி எருது ஒன்று உகைந்து, நல்ல அது எருது மேலே ஏறி செலுத்தி வந்து இங்கு இடுவா தம்பால் இறந்து உண்டு இகழ்வார்கள் கருது மன்னம் உடையார் போலும் கைலை மலையாரே. அப்படி பெருமான் என்ன பண்ண பண சோறு போட வருவவங்ககிட்ட அவங்ககிட்ட போய் பிச்சைட்டி போடுவார். எடுப்பார் இடத்துல அதான் கைப்பிள் எடுப்பாருடைய கைப்பிள்ளையா இருப்பார் பெருமான். அப்படிப்பட்ட பெருமான் கைலாய மலையாரே. எங்கு பார்த்தாலும் இறந்து பிச்சைற்றி உண்டக்கூடிய வாழ்க்கையை வாடுறாரு. இவர் என்ன பண்றது? போரார் கடலில் புனல் சூழ் காழி புகழ் ஆர் சம்பந்தன். கரை மீது கடல் போய் போராடுமா, போர் செய்யுமா? அப்ப என்ன அருமையான வர்ணனை பாருங்க. அலை போய் கரையில மோதுது இல்லையா, அப்ப போர் செய்தான் சம்பந்தர். சம்பந்தர் தான். புனல் சூழ் காழி, அல்ல நீர் நிறைந்த சீர்காழி, புகழார் சம்பந்தன், பெரும் புகழுடையவரையா நம்ம அப்பா உலகமே போன்றக்கூடிய சம்பந்தன். காரார் மேகம் குடிகொள் சாரல், நல்ல கரிய மேகங்கள்லாம் எப்போதும் இருந்து நீர்களை தெளிக்கக்கூடிய கைலை மலையார் மேல், கைலை மலையார் மேலேயே பாடினது பாட்டு. தேரா உரைத்த தெளிந்து மனதால் உரைத்த செஞ்சொல் மாலை செப்பும் அடியார் மேல். செப்புதெல்லாம் தெலுங்குல பார்த்தீங்கன்னா செப்பு துந்தி, செப்புன்னா சொல்லு, தமிழிலிருந்து தான் தெலுங்குக்கு போயிருக்கு செப்புங்கிற வார்த்தை. இந்த நச்சு விரும்புதல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தேவாரத்திலே நிறைய இடங்கள்ல அப்பர் பெருமான் இருக்கு. செப்பு அடியார் மேல் வாரா பிணிகள், இந்த உயிருக்கு பிணியே வராது. வானோர் உலகில் மருவும் மனத்தாரே, வானோர் உலகம் புகும் சிவபெருமானுடைய திருவடியிலே என்றும் அழகா ஆனந்தமா இருப்பார்கள் என்று சொல்லி சம்பந்த பெருமான் நிறைவு செய்கிறாங்க. Shiva.